Jai Sriman Narayana. Mayilosai YouTube channel அன்பர்களுக்கு அடியேன் நமஸ்காரம். புத்தாண்டு ராசி பலன்கள், நியூ இயர் இங்கிலீஷ் 2025. பொதுவாக புத்தாண்டு அப்படி இங்கிலீஷ் புத்தாண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணது 1ஆம் தேதி ராத்திரி 12 மணிக்கு 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. டிசம்பர் 31 முடிஞ்ச உடனே ஜனவரி 1 இதுவாகுது. அதற்கான அந்த வருஷம் பிறக்கும்போது உள்ள சார்ட்டு கொடுத்துருக்கேன், கிரக நிலைகள் பக்கத்தில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த ஒரு வருஷத்தில் 2025 முக்கியமான 3 பயிற்சிகள் வருது. அது வந்து ஒன்று சனி பயிற்சி, அது எப்போ ஆரம்பித்து எப்போ இது பண்ணுறதுன்னு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நிதானமாக இது பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்தது முதல்ல சனி பயிற்சி, அடுத்தது குரு பயிற்சி, அடுத்தது ராகு கேது பயிற்சி. மார்ச்சில் சனி பயிற்சி வருது. அண்ட் மே மாதம் குரு பயிற்சி வருது. மூணாவது ஜூன் மாதம் ராகு கேது பயிற்சி வருது. அது எவ்வளோ நேரம் எவ்வளோ நாள் இருக்குது, எப்படி இருக்குங்கிறத ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ முக்கியமான ஒரு விஷயம் சொல்லித்தரேன். இது வந்து ஜோதிடம் கற்றுக்கிறதுன்னு இல்லை, ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது, எப்படி பலன் பார்க்கணும், நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இப்போல்லாம் வந்து சாஃப்ட்வேரில் உங்களுக்கு ஜாதகம் பிரிண்ட் அவுட் எடுத்துடலாம், நடப்பு தசை என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுவிடும். 3 விதமான ஒரு இது இருக்கு. அதாவது மெயினாக விம்சோத்ரி தசைன்னு சொல்லுவாங்க. இப்போது நீங்கள் வந்து அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சனி தசை ஆகும், ஆரம்பமாகும். அது 19 வருஷத்தில் 18 வருஷம் இருக்கலாம், இல்லை 5 வருஷம் இருக்கலாம், 7 வருஷம் இருக்கலாம். அடுத்தது புதன் தசை, அது 17 வருஷம். அடுத்தது கேது, சுக்கிரன், இப்படி ஓடும். இந்த தசைகளை நீங்கள் என்ன பண்ணுங்க, நம்பர் போட்டுக்கோங்க, 1 2 3 4 9. இப்போது இன்னொரு தசை, அதாவது ஆக்சுவலாக இப்படி தான் எல்லாருக்குமே வரும், A to Z அத்தனை பேருக்கும் அப்படி தான் வரும். ஒன்றுக்கு நேராக கேது, கேது தசை ஆரம்பம், அதுக்கு அடுத்தது சுக்கிரன், அடுத்தது சூரியன், இப்படி வரிசையாக நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதன்படி எழுதி வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, கேதுங்கிறது ஹெட்லெஸ், தலை இல்லாதது. அப்போது ஒரு வேளை சனி தசை ஆரம்பிக்கிறது 17 வருஷம் 16 வருஷம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு கேது தசை ஆரம்பிக்கிறதுன்னு அர்த்தம். அந்த கேது பொதுவாக 6 வருஷம்தான், ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் கேதுவோட செயல்பாடுன்னு வச்சுக்கலாம்.
தலையில்லாத செயல்பாடு. அப்போ அந்த 16 17 வருஷம் ஒன்றுமே புரியாமல் இருக்கும். அதுக்கப்புறம் சுக்கிரன் விடலை பருவம்னு சொல்லுவாங்க. அது ஒரு இப்போது சனி முடிஞ்சு புதன் 17 வருஷம், 17 வருஷம் சுக்கிரனோடது. அப்போ 34 வயசு வரைக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்காது லைஃப்பில் நார்மலாக இந்த மாதிரி ஆரம்பிக்கும் போது. அப்போது சில பேருக்கு சின்ன குழந்தையா இருக்கும்போதே குடும்ப பொறுப்பெல்லாம் சுமக்கிறோம் இல்லையா? இப்போ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது தசை ரொம்ப கம்மியாக இருக்கும். அண்டு சுக்கிர தசையும் ரொம்ப கம்மியாக அந்த அடுத்தடுத்து வர்ற தசைகள். அப்போது கஷ்டப்பட்டு உழைச்சி இது பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த மாதிரி. ஸோ இதை மைண்டில் வச்சுட்டு நம்ம ராசி பலன் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நன்னாவே இருக்கும், ஈஸியாக புரியும். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் பலன் பார்க்கலாமா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. தனுசு ராசி அன்பர்களே, 2025 வருஷம் எப்படி இருக்கும்? இந்த 2025 3 பயிற்சிகள், முக்கியமான பயிற்சிகள், பெரிய கிரகங்கள். சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. சனி வந்து மார்ச்சில் மீன ராசிக்கு போகிறார். உங்கள் ராசியிலேருந்து 4வது வீட்டுக்கு போகிறார். சுகஸ்தானத்துக்கு, அம்மா ஸ்தானத்துக்கு, மாத்ருஸ்தானத்துக்கு, வீடு, வாகனம் எல்லாத்துக்கும் இது. சனி வந்து 3லேருந்து அங்கே போகிறார். இது வரைக்கும் 4ல் இருந்த ராகு ஜூன் மாதம், அதாவது 3 மாதம் சனியோட இருக்கார். அதுக்கப்புறம் ஜூன் மாதம் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வர்றார். கும்பராசி அவருக்கு ஒரு ஆட்சி வீடு. கும்பராசிக்கு 2 அதிபதி. அவர் வந்து ஒன்று வந்து சனி, அது வந்து ஆஃபீஸ். கும்பராசி அதுக்கோட சனியோட ஆஃபீஸ். மகர ராசி தான் ஆட்சி. ராகுவுக்கு கும்பராசி ஆட்சி வீடு. அப்போ அந்த கும்பராசிக்கு ராகு வரும்போது மனோதிடம் 3ல் வர 3ங்கிறது சகோதரன் அப்படின்னு பொதுவாக சொன்னாலும் கம்யூனிகேஷன் அண்ட் தகவல் தொடர்பு அண்டு மனோதிடம், புத்தி வேலை செய்யறது எல்லாமே. ராகுன்னா குழப்பமா இருக்குமே? இல்லை, ராகு தன்னோட வீட்டில் இருக்கும்போது ஒரு நன்மையை செய்கிறார், அதனால குழம்ப மாட்டீங்க. அடுத்தது உங்க ராசி அதிபதி குரு, அவர் என்ன பண்றார்? ரிஷபத்திலேருந்து மே மாதம் மிதுனத்துக்கு போறார், 7வது வீட்டுக்கு வர்றார். பார்ட்னர், கணவன்னா மனைவி, மனைவின்னா கணவன், அந்த பார்ட்னரால நன்மை உண்டாகும், தொழில் பார்ட்னரால நன்மை உண்டாகும். 7ல் போறதுனால கூட்டாளியால் நன்மை. அதுக்கப்புறம் அதிசாரமா அக்டோபர்ல கடகத்துக்கு வராரு, எக்ஸால்டேட் உச்ச வீட்டுக்கு வர்றார். ஓகே, இந்த உச்ச வீட்டுக்கு வரும்போது அதுலேயுமே உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை தர. 8ஆம் வீடு கஷ்டத்தை கொடுக்கணும், ஆனால் நன்மை தர. அதே போல் கேது வந்து கன்னியிலேருந்து சிம்மத்துக்கு போகிறார், 9ஆம் வீடு பாக்கியத்துக்கு. இந்த கேது கொஞ்சம் குழப்பத்தை கொடுப்பார், பண்ணதே திரும்ப பண்ண வைப்பார், தடுமாற்றத்தை கொடுப்பார் கொஞ்சம். பாக்கி 3 கிரகம் நல்லது பண்ணாலும் கேது கொஞ்சம் தடுமாற்றத்தை கொடுத்துட்டே இருக்கும். இதுதான் ஓவரால். இது இந்த வருஷத்தை உங்களுக்கு 3 பார்ட்டாக பிரிக்கலாம். ஜனவரியிலேருந்து மே வரைக்கும், மேலேருந்து அக்டோபர் வரைக்கும், அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும். அது ஆக்சுவலாக அடுத்த மார்ச் வரைக்கும் சொல்லலாம், பட் அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும். இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனவரி டு மே ஒரு புகழ் உண்டாகும். ஏன் அப்படின்னா இந்த மற்ற சஞ்சாரம் இருக்கு இல்லையா, புதன் ஒரு ஒரு மாசத்துல சஞ்சாரமாக இருக்கு, ஒரு ஒரு மாதம் ஒரு ஒரு ராசியிலேருந்து போயிடும். புதன், சுக்கிரன் அண்டு செவ்வாய் 45 நாள், சூரியன் 2.25 நாளைக்கு ஒரு தடவை ராசி மாறுற சந்திரன், இதெல்லாம் அப்பப்போ நல்லது கொடுத்துட்டுருக்கும். வக்ரியாகும்போதும் ஒரு சில நன்மைகளை கொடுத்துட்டுருக்கும். ரெட்ரோகிரேட்டுன்னு சொல்லுவாங்க. செவ்வாயிலேருந்து 5 கூடைய செவ்வாய் நல்லது பண்ணுவார். அந்த மாதிரி இப்படி வரும்போது என்ன ஆகும்னா குழந்தைகளுக்கு படிப்பில் கவனம் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி நல்ல ஆலோசனை கிடைக்கும், நல்ல டியூஷன் கிடைக்கும், நல்ல வாத்தியார் கிடைப்பார். அந்த மாதிரி வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு தொழிலில் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதை பயன்படுத்தினீங்கன்னா ப்ரமோஷன் வந்துடும். நல்ல வேலை கிடைக்கலாம், ஆனால் கடுமையாக உழைக்கணும். ஏன்னா கேது உட்காந்துருக்கார், தப்பு பண்ணுறதுக்கு உங்களை தப்பு பண்ண வைக்கிறதுக்குன்னே காத்துட்டுருக்கார். பிளைண்டிங் லைட்டுன்னு சொல்லுவாள். கண்ணு கூசுற பல்பு போடுவாள், அந்த எல்லோ லைட்லாம் இருக்கும். நைட்டில் பார்த்தீங்கன்னா லாரிலாம் போட்டுட்டு வருவான், வேகமாக வருவான், கண்ணே தெரியாது. அந்த மாதிரி தான் கேது. அது என்ன பண்ணுன்னா உங்கள் மூளையை வந்து செதறடிச்சிடும். நல்லா யோசிச்சுட்டு இருப்பேன், நல்ல வாய்ப்பு வரும், டப்புன்னு தடுமாற்றம் வரும். அதுக்கு நான் வழி சொல்லித்தரேன். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த ஒரு வேலை செய்கிறீங்க, டெக்னிக்கலில் வேலை செய்கிறவா, மிஷின் எலக்ட்ரிக்கல் இது மாதிரி யூஸ் பண்ணுறவா, ரொம்பவே உஷாராகவே ரொம்பவே சேஃப்டியாகவே இருந்துக்கணும். அது ஒன்று. மற்றபடி யாரோடையும் பெருசாக மோதக்கூடாது. எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா தனுசுன்னா வில்லு, வில்லு வேகமாக அம்பை இழுத்து விட்டீங்கன்னா அம்பு நேராக போய் தைச்சிடும்.
அப்போ என்ன ஆகுதுன்னா அதனுடைய கஷ்டம் உங்களுக்கு வந்துடும். அதனால வார்த்தைகளை கவனமாக பிரயோகிக்கணும். முக்கியமாக பார்ட்னரோட, கணவனாக இருந்தால், தனுசு ராசி கணவர்களாக இருந்தால் தங்களோட மனைவி கிட்ட வாக்குவாதம் பண்ணக்கூடாது. தனுசு ராசி பெண்களாக இருந்தால் தங்களுடைய கணவர்கிட்ட வாக்குவாதம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி தொழில் கூட்டாளி கிட்ட வாக்குவாதம் பண்ணக்கூடாது. ஆஃபீஸில் கொலீக் கிட்ட வாக்குவாதம் பண்ணக்கூடாது. காலேஜ் ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாக்குவாதம் பண்ணக்கூடாது. எல்லாருக்குமே இப்படி இருந்தால் அக்கம் பக்கத்தில் எதுவும் சொல்லக்கூடாது. அக்கம் பக்கத்துக்காரர்களோட அவங்களே கிட்டத்தட்ட பார்ட்னர் மாதிரி மீட்டிங் பண்ணுறதுனால அக்கம் பக்கத்தவரோட கூட வாக்குவாதம் பண்ணக்கூடாது. இது கொஞ்சம் கெடுதல். அண்டு மே மாதத்துலேருந்து செப்டம்பர் வரைக்கும் ஓரளவுக்கு பண வரத்துக்கு வழி இருக்கும். அதாவது நீங்கள் கடுமையாக உழைச்சிங்க இல்லையா ஜனவரி டு மே, அதனுடைய பலன் மே கடைசியில், மே மிடில் கடைசியில் பார்க்கலாம். செப்டம்பருக்குள்ளே நல்லாயிடும். அக்டோபர் நவம்பர் கொஞ்சம் திரும்ப ஒரு டஃப்பாக இருக்கும். ஒரு ஆவரேஜாக ஒரு டஃப்பாக இருக்குது, நடுவில் கொஞ்சம் வாய்ப்பு கிடைக்கிறது, அதை வச்சு கொஞ்சம் ஓடுறது. திரும்ப இப்போ இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா வேலையில் கவனம் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும்? மெடிடேஷன் பண்ணணும். எல்லாருமே மெடிடேஷன் எப்படி பண்ணுறது? உங்களுக்கு பிடிச்ச சுவாமியோட பேர், உங்கள் குலதெய்வத்து பேரை அப்பப்போ அப்பப்போ ஒரு 5 நிமிஷம் உட்காந்து 10 தடவை 28 தடவை சொல்லுங்க. இல்லை ராத்திரி படுத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் முன்னாடி 108 வாட்டி நிதானமாக சொல்லுங்க. அப்படி சொல்லும்போது இந்த கடவுளை வணங்கணுமா அந்த கடவுளை வணங்கணுமா அந்த குழப்பமே வேண்டாம். உங்களுக்கு என்ன கடவுள் பிடிச்சிருக்கோ அதை வழிபடுங்க. ஏன்னா ரிக்வேதம் என்ன சொல்றதுன்னா கடவுள் ஒருத்தர் தான், சத்தியம் ஏகம், கடவுள் ஒருவரே, பகுதா வதந்தி, பலவாறு சொல்லப்படுறது. பேர் வந்து பலவாறா சொல்றாங்க. ஒருத்தர் ராமாங்கிறார், ஒருத்தர் கிருஷ்ணாங்கிறாரு, ஒருத்தர் முருகாங்கிறாரு, ஒருத்தர் சிவனேங்கிறாரு, என்ன வேணாலும் பேர் சொல்லி கூப்பிடுறா. ஆனா எல்லாருமே ஒரே கடவுளை தான் சொல்றா இப்படின்னு ரிக்வேதத்துல இருக்கா. யஜுர்வேத வாழ்வியல் முறையிலையுமே, எஜுர்வேதங்கிறது நம்ம வாழறதுக்கான வழிகளை சொல்றது. அதுலேயுமே நீ ஒரு கடவுளை நம்பினீன்னா பூரணமா நம்புங்கிறது, சரணாகதி அடை. நீ எந்த கடவுளை வேணாலும் நம்பு, எந்த மதத்துல வேணாலும் இரு, அந்த மதத்துக்கு உண்மையாயிரு. அந்த கடவுளுக்கு நீ எந்த பேரை சொல்லி வணங்குறியோ அந்த கடவுளுக்கு உண்மையாயிரு. அந்த கடவுளுடைய இது உன்னை காப்பாற்றும். உண்மையை அவர் மேல வச்சுட்டு இருக்க நம்பிக்கை உன்னை காப்பாற்றுங்கிறது. ஸோ உங்களுக்கு மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு குலதெய்வம் இருக்கும். குலதெய்வம் தெரியலன்னா உங்களுக்கான இஷ்ட தேவதை இருக்கும். அந்த தேவதையோட பேரை 108 வாட்டி ராத்திரி படுத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி உச்சரித்து நிதானமாக உச்சரிச்சுட்டு படுத்துக்கோங்க, கஷ்டங்கள் பூரா தீர்ந்துடும். அதே போல் இன்னொரு வழி சொல்லித்தரேன். உங்களுக்கு தசைகள் உங்களுக்கு தெரியும். இப்போ என்ன தசை நடக்கிறது அதெல்லாம் தெரியும் இல்லையா? பிறக்கும்போது ஒரு தசை இருக்கும். தனுர் ராசியில் பார்த்தீங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம். மூலம்ங்கிறது கேதுவோட தசை, பூராடம்ங்கிறது சுக்கிரனோட தசை, அண்டு உத்திராடம்ங்கிறது சூரியனோட தசை. இது வந்து ஆர்டர், ஆக்சுவல் ஆர்டர். இதுதான் ஈவெண்ட். பட் ரெஸ்பான்ஸ் வேறு மாதிரியா இருக்கும். ரெஸ்பான்ஸுங்கிறது நவதாரா தசைன்னு சொல்லுவாள். நீங்கள் எந்த தசையில் பிறந்திருந்தாலும், எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும், அதனுடைய தசா அதிபதியோட தசை நடந்தாலும் இந்த அதை நீங்கள் எழுதிட்டே வாங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன தசை? இப்போ கேத்துன்னா கேது 1, சுக்கிரன் 2, சூரியன் 3, சுக்கிரன்னா சுக்கிரன் 1, சூரியன் 2, சந்திரன் 3, இந்த மாதிரி எழுதிட்டு வாங்க. நான் 9 வரைக்கும். அந்த 9க்கு நேராக, 1க்கு நேராக, 2க்கு நேராக ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருக்கேன். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஸ்க்ரீனில் தெரியறது அதில் என்ன எழுதிருக்கணும் அதையும் எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு கேதுவோட தசை தான் எல்லாருக்கும் நடக்கும். இப்போ ஆக்சுவலாக மூல நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு ஆக்சுவலாகவும் என்ன தசை நடக்கிறதோ அதே தான் வரிசைப்படியும் நடக்கும். அஸ்வினி மகம் மூலம் மட்டுமே அதே தசை தான் எல்லாருக்கும் வரும். மற்றவங்களுக்கு கேதுலேருந்து ஆரம்பிக்கும். மற்ற எல்லாருக்குமே அஸ்வினி மகம் மூலம் தவிர மற்ற எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு தசை ரெஸ்பான்ஸ் தசை கேதுலேருந்து ஆரம்பிக்கும். இப்போ பூராட நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்கார். சுக்கிரன் 19 வருஷம் இருக்கு அப்படின்னா 19 வருஷமும் கேதுவோட தசை, கேது ஹெட்லெஸ் விடலைத்தனம். அடுத்தது சுக்கிரனோட தசை, அடுத்தது சூரியன் இல்லையா, அது 6 வருஷம்தான். அந்த 6 வருஷம் விளையாட்டுத்தனம் சுக்கிரனோட இது. அதுக்கு அடுத்தது சந்திர தசை நடக்கும் 10 வருஷம் இல்லையா, அப்போ அது சூரியனோட தசை 10 வருஷம் ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்படி போகும் எல்லாருடைய வாழ்க்கையும் இப்படித்தான். இதுக்கு தகுந்த மாதிரி உங்களை மாற்றிக்கணும். ஓ, நமக்கு இந்த தசை நடந்துட்டு இருக்கு, இந்த மாதிரி வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு, அப்போ நம்ம எங்கேருந்து ஆலோசனை கேட்டுக்கலாம், என்ன மாதிரி அதை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அந்த ஆலோசனை பெரியவங்கள்ட்ட இருந்து கிடைக்கும். வீட்டில் இருக்க பெரியவங்கள்ட்ட எனக்கு இந்த மாதிரி நடக்கிறது, அப்போ நீ இதை பண்ணு, நீ ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கோ, நான் கொஞ்சம் இதெல்லாம் பண்ணிட்டு அடுத்தது வரும்போது நான் பார்த்துக்கிறேன். அப்போது இந்த மாதிரி வாழ்க்கையை அமைச்சுட்டு போனீங்கன்னா சந்தோஷமா இருக்கும். இந்த தனுசு ராசியில தொழில் பண்றவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். அந்த ஆர்டர்லாம் வரும், பணம் கொடுக்க மாட்டா, இழுத்தடிச்சுட்டு இருப்பா. அதுக்கு தான் இந்த மெடிடேஷன் பண்ண சொன்னேன். உங்களுக்கு உங்களுடைய பர்த்டே, நீங்கள் எந்த டேட்டில் பிறந்தீங்களோ இந்த டே, இது வந்து முத நாள் சூரியோதயத்துலேருந்து அடுத்த நாள் சூரியோதயம் வரைக்கும் ஒரு நாள் கணக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ராத்திரி 1ஆம் தேதி ஆரம்பிக்கிறது இங்கிலீஷ் 1. இங்கிலீஷ் 1 படி நீங்கள் பிறந்தது புதன்கிழமை. ஆக்சுவலாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிறது செவ்வாய்க்கிழமை. ஏன்னா செவ்வாய்க்கிழமை ராத்திரி பிறந்திருக்கு. விடிகாத்தால 2 மணி 3 மணி 4 மணிக்கு பிறந்திருக்கீங்க 1ஆம் தேதி ஜனவரி 1 அப்படின்னா புதன்கிழமைன்னு எடுத்துக்குவோம் இல்லையா? அப்படி இல்லை, இங்கிலீஷ் கணக்கு கிடையாது. இங்கிலீஷ் வந்து ராத்திரி 12 மணிக்கு ஆரம்பிக்கிறது. ஆனால் ஜோதிஷம் சொல்கிறது காலம்புற சூரியோதயத்திலேருந்து அடுத்த நாள் சூரியோதயம் வரைக்கும் ஒரு நாள் கணக்கு. அப்போ நீங்கள் பிறந்தது பகலில் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நைட்டு 12 மணிக்கு மேலே பிறந்தீங்கன்னா இங்கிலீஷ் கணக்குப்படி 12 மணி மேலே காத்தால 5-6 மணி வரைக்கும் உங்களுக்கு முத நாள் கணக்கு தான் வரும். இங்கிலீஷ் படி வேறு டேட் டேவாக இருந்தால் கூட இந்த டே உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திலேருந்து அது உங்களுடைய பிறந்த நாள், அந்த நாள் இருக்கு இல்லையா, சூரியோதயத்து நாள் சொன்னேன் இல்லையா, அந்த கிரகம் 6, 8, 12 லக்னத்திலேருந்து வரிசையாக கிளாக் வைஸ் எண்ணு வந்தேன்னா 6ஆம் வீட்டில், 8ஆம் வீட்டில், 12 வீட்டில் இல்லைன்னா நீங்கள் அந்த கிழமையில உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கலாம். இல்லை சார் 6, 8, 12 உட்காந்துருக்கு, அது என்ன பலம் அதெல்லாம் தெரியாது, அவ்வளோ ஜோசியம்லாம் தெரியாது, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா உங்களுக்கு ஒரே வழி, ரொம்ப சிம்பிளான வழி, ஞாயிற்றுக்கிழமை. ஏன்னா உங்கள் ராசி நெருப்பு கிரகம். நெருப்பு கிரகத்துக்கு 2 நாள், ஒன்று ஞாயிற்றுக்கிழமை, இன்னொன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை ரொம்ப தகிக்கும், உங்களால் வேலை பண்ண முடியாது. பட் ஞாயிற்றுக்கிழமை ஒரு சீரான ஒளி, தீபம்னு சொல்லுவாள். 3 கிரகம் நெருப்பு கிரகம், செவ்வாய், சூரியன் அண்டு கேது. சூரியன் வந்து தீபம், கோயிலில் விளக்கு, வீட்டில் விளக்கேற்றுறோம் இல்லையா, அது சுடாது இல்லையா, வெளிச்சம் தரும் இல்லையா, அதுதான் சூரியன். செவ்வாய் வந்து தீபந்தம், ரொம்ப கிட்ட போனீங்கன்னா எரிச்சுக்கணும், அப்படியே ஒரு மாதிரி எரிச்சுக்கும். கேத்துங்கிறது வெளிச்சமாக இருக்கும், ஆனால் கண்ணுக்கு தெரியாது, பிளைண்டிங் லைட்டுன்னு சொல்லுவாள். இந்த மாதிரி இருக்கும். தனுர் ராசி வந்து சூரியனோட கட்டுப்பாட்டில் இருக்கு. அப்போ மென்மையான வெளிச்சம் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை பிரமாதமாக ஒர்க் அவுட் ஆகும். அன்னைக்கு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கலாம். இதுதான் வழி. இப்போ நீங்கள் இந்த இதில் வயசானவா இருக்கா, உடம்பு ரீதியாக படுத்தலாம். ஏன் அப்படின்னா 6ல் குரு இருக்கார், 1 6ஆம் இடத்த ராகு பார்த்துன்னு இருக்கு, 4லேருந்து சுகஸ்தானத்துலேருந்து மே வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம், டஃப்.
அதுக்கப்புறம் சனி போகிறது, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். ஸோ கொஞ்சம் தவிப்பு இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வைத்தியர் சொல்கிற மெத்தடை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் சாப்பிடக்கூடாது, அவாய்ட் பண்ணுன்னா பண்ணிடணும். இது போக எல்லாருமே தனுசு ராசிக்கார அத்தனை பேருமே தான தர்மம் பண்ணுங்க. யாருக்காவது குழந்தைகளுக்கு சாப்பாடு போடுங்க, ஏழைகளுக்கு சாப்பாடு போடுங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு இட்லி, தோசை, பொங்கல் ஏதோ ஒன்று வீட்டில் பண்ணி கொடுத்தாலும் சரி, இல்லை கடையில் வாங்கி கொடுத்தாலும் சரி, நல்ல ஒரு ஏழைகளுக்கு தானம் பண்ணுங்க. 10 பேருக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஒருத்தர் 2 பேருக்கு கொடுங்க உங்களால் முடிஞ்சது. எப்பப்போ முடியுறதோ, வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் 3 நாள் கொடுங்க, நல்லது, நன்மை தரும். மரம் செடி கொடிகளுக்கு தண்ணீர் விடுங்கோ. உங்களால் ஆனது ஒரு செடி கொடி நடுங்கோ, மரம் வளங்கோ. ஆக்சிஜன் அதுதான் கொடுக்கறது. நம்மளாம் உயிர் வாழறதுக்கு மரம் செடி கொடி தான் காரணம். அதை வெட்டிட்டோம்னா எப்படி இருக்கும்? அதனால அந்த பிராயச்சித்தமாக நம்மளை அறியாமல் ஏதாவது தப்பு பண்ணியிருப்போம், பிராயச்சித்தமாக அந்த மரத்துக்கு அந்த செடி கொடிகளுக்கு தண்ணீர் விடும்போது சுத்தமான ஆக்சிஜன் நம்ம உடம்புக்குள்ளே வருது. அப்போ மனசு குளிர்ச்சியாக இருக்குது, வேலை செய்யறது, மைண்டு வேலை செய்யறது. இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் ஆகும். மூட நம்பிக்கை மாதிரி தெரியும், இதனாலலாம் வருமா அப்படின்னு, பட் ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் ஆகும். மனசு நிம்மதியாக இருக்கிறது பார்ப்பீங்க. கோயிலுக்கு போகிறதெல்லாம் அப்புறம், கோயிலுக்கு போய் இதெல்லாம் பண்ணோம்னா அது வந்து நம்ம மனசு சரியில்லைன்னா கோயிலுக்கு போனாலும் அப்படித்தான் இருக்கும். திருமூலர் சொல்றார் பாருங்க, நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து குனிய நின்று சொல்லும் மந்திரம் ஏனடா, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில் அப்படிங்கிறார். கடவுள் நம்ம உள்ள இருக்கார், நீங்க வெளியில தேடின்னு உட்காந்துருக்கீங்க. அந்த கடவுளை குளிர்ச்சி பண்றதுக்கு தான் இதெல்லாம். அந்த கடவுள் குளிர்ச்சியா இருந்தாருன்னா உங்க வாழ்க்கை குளிர்ச்சியா இருக்கும். அதனால தான தர்மம் பண்ணுங்க தனுசு ராசிக்காரர்களே. இந்த ஆண்டு நல்லபடியா இருக்கும், உங்களுக்கு ஜெயம் உண்டாகும்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.